அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாபிஊன்களில் என்றும் ஒருவர் நோயாளியாக ஆகிவிட்டார்கள். அவர்களை பார்ப்பதற்காக அவருடைய தாயார் வந்த நேரத்தில் அந்த தாபி அவர்கள் என்ன செய்கிறார்கள், அப்படியே எழுந்து நின்று தனக்கு எந்த நோயும் இல்லை என்பதைப் போல காட்டிக்கொண்டு விட்டார்கள். பிறகு கொஞ்ச நேரம் அந்த தாயார் இருந்துவிட்டு அங்கிருந்து சென்றதுக்கு பின்னால அந்த தாபி அவர்கள் அப்படியே கீழே விழுந்து மயக்கமுற்று விட்டார்கள். அவர்கள் மயக்கம் தெளிந்து எழுந்ததற்கு பின்னால அவர்களிடத்தில் மக்கள் கேட்டார்கள், உங்களுடைய தாயார் வந்த நேரத்தில் நீங்கள் எந்த நோயும் இல்லாதது போன்று காட்டிக்கொண்டீர்களே, இப்ப என்ன நடந்தது என்று கேட்ட பொழுது அந்த தாபி அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய அதாவது ஒரு மகனுடைய அந்த நோயினுடைய முனகல் கூட அந்த தாயினுடைய உள்ளத்தை வேதனைப்படுத்திவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் எந்த நோயும் இல்லாதவன் போல காட்டிக்கொண்டேன் என்று சொல்லி அந்த தாபி அவர்கள் பதிலளித்தார்கள். தாபியூன்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்துக்கு பின்னால், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பார்க்க அவர்களை பார்க்கின்ற வாய்ப்பு பெரும்பாலும் கிடைத்திருக்காது. அதே நேரத்தில் சஹாபாக்களை கண்டு அவரிடத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் தாபியூன்கள். அவர்கள் ஒருவர் தான் இவ்வாறு நடந்து கொண்டார்கள். தன்னுடைய தாயினுடைய உள்ளம், தன்னுடைய நோயினுடைய முனகலுடைய சத்தத்தின் மூலம் கூட தன்னுடைய தாயுடைய உள்ளம் வேதனைப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக தன்னிடம் இருந்த அந்த நோயை கூட வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தன்னுடைய தாய்க்காக எழுந்து நின்றார்கள். அவர்கள் சென்றதுக்கு பின்னால் அவர்களால் அந்த நோயை தாங்கிக் கொள்ள முடியாமல் அப்படியே கீழே விழுந்து மயக்கமடைந்தார்கள். எந்த அளவுக்கு தன்னுடைய தாய் தன்னுடைய முனகல் மூலம் கூட வேதனைப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் இவ்வாறு நடந்து கொண்டார்கள். ஆனால் இன்றைய காலத்திலோ எத்தனையோ பேர்கள் தாய் தகப்பன் அதாவது தாய் தகப்பன் நோயாளியாகிவிட்டாலோ அல்லது வயோதிப வயதுக்கு வந்துவிட்டாலோ அவர்களை வயோதிப இல்லத்தில் கொண்டு போய் விடுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அந்த நிலைமைக்கு ஆளாக்கி விடாமல் நம்மையும் தாய் தகப்பனோடு மிகுந்த அன்போடு இரக்கத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.